அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த தானியலட்சுமி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அன்னையின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தழைக்க வைப்பாள் தாவரத்தை தானியலட்சுமி தேவி. அந்த தாயை நாம் வரவேற்போம் பூக்களை அள்ளி தூவி. தழைக்க வைப்பாள் தாவரத்தை தானியலட்சுமி தேவி. அந்த தாயை நாம் வரவேற்போம் பூக்களை அள்ளி தூவி. மழையை நன்கு பொழிய வைத்து மகசூலை பெருக்குவாள். மழையை நன்கு பொழிய வைத்து மகசூலை பெருக்குவாள். மக்களுக்கெல்லாம் உணவளித்து பசிப்பினியை விளக்குவாள். மக்களுக்கெல்லாம் உணவளித்து பசிப்பினியை விளக்குவாள். தழைக்க வைப்பாள் தாவரத்தை தானியலட்சுமி தேவி. அந்த தாயை நாம் வரவேற்போம் பூக்களை அள்ளி தூவி. விளைய வைப்பாள் பயிரை, காப்பாள் விவசாயிகள் உயிரை. விளைய வைப்பாள் பயிரை, காப்பாள் விவசாயிகள் உயிரை. தொலைய வைப்பாள் துயரை, சொல்வோம் தொடர்ந்து தாயின் பெயரை. தொலைய வைப்பாள் துயரை, சொல்வோம் தொடர்ந்து தாயின் பெயரை. தொடர்ந்து தாயின் பெயரை. தழைக்க வைப்பாள் தாவரத்தை தானியலட்சுமி தேவி. அந்த தாயை நாம் வரவேற்போம் பூக்களை அள்ளி தூவி. களைப்பையெல்லாம் போக்குவாள், கனிவுடன் நம்மை நோக்குவாள். களைப்பையெல்லாம் போக்குவாள், கனிவுடன் நம்மை நோக்குவாள். உழைப்பவரை கைதூக்குவாள், இந்த உலகத்தை வளமாக்குவாள். உழைப்பவரை கைதூக்குவாள், இந்த உலகத்தை வளமாக்குவாள். இந்த உலகத்தை வளமாக்குவாள். தழைக்க வைப்பாள் தாவரத்தை தானியலட்சுமி தேவி. அந்த தாயை நாம் வரவேற்போம் பூக்களை அள்ளி தூவி. மழையை நன்கு பொழிய வைத்து மகசூலை பெருக்குவாள். மக்களுக்கெல்லாம் உணவளித்து பசிப்பினியை விளக்குவாள். மக்களுக்கெல்லாம் உணவளித்து பசிப்பினியை விளக்குவாள். தழைக்க வைப்பாள் தாவரத்தை தானியலட்சுமி தேவி. அந்த தாயை நாம் வரவேற்போம் பூக்களை அள்ளி தூவி. நன்றி, வணக்கம்.